இது வந்து எந்திரம் நடுறதுக்காக நாற்று தயாரிக்கிறதுங்க. அது ஆட்கள் ந- நடுறதுக்காக தயாரிச்சது. இது பாருங்க, இது வந்து பிளாஸ்டிக் பேப்பர், இது தெரியுதுங்களா? பாலித்தீன், பாலித்தீனை வந்து உபயோகிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். பாலித்தீன் பேப்பர் என்ன, பாலித்தீன் பேப்பர் இல்லாமல் நூலில் கூட போடலாம், வேறு கீழே போயிடும். பாலித்தீன் பேப்பரில் இருந்தால் தான் மேலே இருக்கும். முதல்ல இந்த மாதிரி பாலித்தீன் பேப்பரை போட்டுடணும். இந்த பாலித்தீன் பேப்பர் போடும்போது அதே நாத்தாங்கால் மாதிரி நாத்தாங்காலை தயாரிக்கணும். இந்த பாருங்க, தாளமாக இருக்கு பாருங்க. இதுல மேடு பள்ளம்னு வச்சுக்கோங்க, பாலித்தீன் பேப்பரை போட்டிங்கன்னா பள்ளமாக இருக்கிற இடத்துல உள்ளே போயிடும்ல. அதனால அந்த நாத்தாங்கால் மாதிரி தான் தயாரிக்கணும். ஆனால் மேலே பாலித்தீன் பேப்பரை விரிக்கணும். அதில் உங்கள் கால் பட்டு பள்ளமாக போயிடக்கூடாது. அது மாதிரி தயாரிச்சாச்சா? அதுக்கப்புறம் ஒரு சட்டம், இந்த பாருங்க, கேக்கு தெரியுதா? சின்ன சின்னதா சின்ன சின்னதா அந்த மாதிரி மெலிசா சட்டம். அந்த சட்டத்துல கொஞ்சம் போல சேறு வைக்கணும். நெல் முளைக்கணும்ல, பாலித்தீன் பேப்பர்ல எப்படி முளைக்கும்? அதனால கொஞ்சம் போல சேறு வச்சு அப்படியே வழிச்சுக்கிட்டே போகணும். அதை வழிச்சாச்சுங்களா? இது எந்திர நடவுக்கு நாற்றை தயாரிக்கிறோமா. இது அள்ளி எறிஞ்சிட்டு போனா போதும், மறுநாள் தண்ணியை வடிக்கட்டுனா தானா முளைச்சிரும். புடுங்கி போட்டு நட்டுக்கலாம் வேணுங்கிறத. இது இந்த மாதிரி தயாரிச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த சட்டத்தை வச்சு கொஞ்சம் போல சேரு, இதை பாருங்க, ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு தான் சேரு, நிறைய சேரு இருக்கக்கூடாது. சேறு வச்சு அப்புறம் என்ன செய்யணும், மேலே அந்த சட்டத்து மேலே நல்லா தூவிடணும். தூவியாச்சுங்களா? இப்போ ஒரு ஒரு கேக்கு, இதெல்லாம் கேக்கு கேக்காக வந்துடும் பெட்டி பெட்டியாக. இதை தூக்கி நடவு இயந்திரத்தில் வந்து நடவு இயந்திரம் அப்படியே கொண்டு போய் நட்டுரும். ரைட்டுங்களா? இது இதோட முடிஞ்சுன்னு நினைக்காதீங்க, இதுக்கப்புறம் வேலை இருக்குது. இப்படியே இந்த மாதிரி நல்லா விட்டுட்டு போனால் த தரைக்கு மேலே தெரிஞ்சு என்ன ஆகும், காக்கா குருவி பொறிக்கணும்ல. நான் இப்போ கொஞ்சம் எடுத்துருக்குறேங்க உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. அந்த பக்கம்லாம் வைக்கோலை போட்டு மூடிட்டு இருக்கோம் பாருங்க. இதில் வைக்கோலை போட்டு திருப்பி மூடணுங்கோ, இல்லாட்டினா அது முளைக்காது, எல்லாரும் பொறுக்கிட்டு போயிடும். அதில் தண்ணியை வச்சு மூடிட்டோம் அந்த நாற்றுல. இதில் வைக்கோலை போட்டு தெளிக்கணும். இதுக்கு வைக்கோல் மாடு திங்கிற வைக்கோல் இருக்கு பாருங்க, அதை நீங்கள் நல்லதாக வைக்கணும். நல்லா கவனிங்க, இந்த வைக்கோல்ல வேற நெல் இருந்துன்னு வச்சுக்கோங்க, அது உழுந்து முளைச்ச போடும், ஜாக்கிரதை, கோச்சிக்காதீங்க, உண்மையா சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி பார்த்து வைக்கோலை தூவணும். தூவிட்டோமா, வைக்கோலை தூவிட்டா எப்படிங்க முளைக்கும்? அப்புறம் திருப்பி காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுல தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் வைக்கோலை தாண்டி ஈரம் இருக்கும். அதுக்குள்ளே போய் நெல் ஊறி, இதை பாருங்க, இப்போ போட்டு மூணு நாள் ஆகுது. ஒன்று ஒன்று அதே மாதிரி இதுலேயும் இது வந்து ஒரு நாள் கூட, இது விர விட்டு இன்னைக்கு ரெண்டு நாள் ஆகுதுங்க. இதுலேயும் நாற்று மொ நெல் முளைச்சிருக்கு பாருங்க. இதை பாருங்க, இது ஏதோ நவீன ரகம், இந்த ஐம்பத்தொன்று எழுபத்தொன்னும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ரகம். அது வந்து பூங்கார் பாரம்பரியம். அது மூக்கு தெரியுதுங்களா? இதாங்க, இது முளைச்சிட்டுங்களா நெல்? சரி, முளைச்சிட்டு இல்ல, இப்படியே இந்த வைக்கோல் மலையே வருமா? என்ன செய்யறதுங்க? ஒரு எட்டு நாள் வரைக்குங்க. இப்போ முளைச்சி வந்துட்டு இன்னைக்கு எடுக்க முடியாது. இதா இது எல்லாம் நாத்தாயி இந்த வைக்கோலை தாண்டி கூறு கூறா வரும் மேலே. நான் முளைச்சி வந்துட்டேன்னு அங்கங்கே தெரியும் லேசா. ஒரு ஒம்பது நாள் வரைக்கும் காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுல இந்த நடுவில் போய் லேசா தெளிச்சு நாற்று முளைச்ச பிறகு அதுக்கப்புறம் இந்த வைக்கோலை பூரா அள்ளி ஆகணும் திருப்பி. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதுல எங்கேயாவது நீங்க சேறு கொஞ்சம் கொஞ்சமா வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ள ஏர் பபுள்ஸ் வந்துட்டுனா, இதோ பாருங்க, இதோ வந்துட்டு பாருங்க, இதோ பாருங்க, இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இதோ பாருங்க, இது என்னங்க காரணம்? ஏங்க இப்படி டபக்கு டபக்குன்னு அமுங்குது? இங்கே அமுங்கல, இது உள்ள காத்து குமிழி இருக்கு. இது என்ன செஞ்சுது? நெல் வரைய மேலே தூக்கிட்டு, நெல் வரைய மேலே தூக்கிட்டுனா என்ன ஆகுது? இவங்க வைக்கோல் எடுத்தது அப்புறம் அந்த இடம் காஞ்சிரும். உள்ள காத்து இருக்கு, மேலே சூரியன் அடிக்குது இல்ல. அப்புறம் என்ன செய்யணும்? மேலே தூக்கிட்டு நாத்தெல்லாம் காய ஆரம்பிச்சிரும், ஈரம் இருக்காது இல்ல. அப்ப நீங்க இதுல இந்த மாதிரி ஒரு குச்சால ஓட்டை போட்டு விடணும். எங்கங்க இந்த இந்த அந்த பாலித்தீன் கவர்ல இந்த மாதிரி ஒரு ஓட்டை ஒன்று போட்டு விடணும். இல்லாட்டினா அப்படியே காஞ்சி போயிடும். பாலித்தீன் கவர் மேலே உள்ள ஏ காற்று உள்ள நுழைஞ்சு காற்று குமிழி வந்து இதா இருக்கு பாருங்க, இந்த மாதிரி காற்று குமிழி வந்துடும். இதா இருக்கு பாருங்க, இந்த மாதிரி காற்று குமிழி வந்து மேலே உப்பிட்டு வந்துடும். இதே பாருங்க, அது மாதிரி வந்து கேக்க தூக்கி விடும், அப்படியே காஞ்சி போடும் வெயில்ல நாற்று. அப்புறம் அதில் பார்த்து அப்பப்போ ஓட்டை விட்டுடணும். ஒன்பது நாள் கழிச்சு இந்த வைக்கோலை பூரா அப்புறப்படுத்திடணும். நீங்க அதை மாடெல்லாம் திங்காது, அதை எங்கேயாவது அள்ளி வரப்பு வைக்க கண்ட இடத்துல போட்டுடணும். போட்டாச்சா அதுக்கப்புறம் பதினெட்டு நாள் இருபது நாளுக்குள்ள இந்த நாற்றை எடுத்து நட்டுடணும். ஏன் அதுக்கு மேலே போனால் என்ன ஆகுங்கிறீங்களா? அப்படியே கட்டி பிடிச்சி இறுகி இந்த கொஞ்சோண்டு சேரு தானே அது, இவ்வளோண்டு கணத்தில் சேரு, ஒன்னோட ஒன்று பின்னிக்கிட்டு பிச்சு எடுக்க முடியாது. அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நட்டுடணும். அதுக்கப்புறம் கொண்டு போய் மிஷின்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க நட்டுருவாங்க. ஆக இந்த ஒம்பது பேர் சேர்ந்து ஐம்பது பானை செஞ்சாங்கிற கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு மிஷினை நட வைக்கிறதுக்கு இந்த கொக்கை பிடிச்சி அது தலையில வெண்ணெயை வச்சு உருகி வந்து உழுந்ததும் பிடிச்சிக்கிற மாதிரி. இது ஐம்பது ஏக்கரா இருந்தாலுங்க இது நெல்லை அப்படியே வாரி வீசிட்டு போயிடலாம். ஐம்பது ஏக்கருக்குள்ள நாத்தாங்களை இது மாதிரி தயாரிக்கணுமா, அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் பேப்பர் வாங்கிட்டு வரணுமா. இந்த பிளாஸ்டிக் பேப்பரை அடுத்த தடவையெல்லாம் பயன்படுத்த முடியாதுங்க. அப்புறம் திருப்பி அடுத்த வருஷத்துக்கு வேற பேப்பர் வாங்கணும். இந்த பேப்பரை அப்புறம் இந்த மாதிரி காற்று குமிழி இல்லாமல் இது சரியா போடல அவங்க. காற்று குமிழி இல்லாமல் விரித்து அதுக்கு மேலே நெடுக்க சட்டம் போட்டு இந்த விதையை சீராக தூவி அது அதுக்கப்புறம் முதல்ல சேறு வச்சு அதுக்கப்புறம் சீராக விதை தூவி அது மேலே வைக்கோலை போட்டு தூவி அதுக்கப்புறம் எட்டு நாளைக்கு காலையிலையும் மாலையிலையும் தண்ணி தெளித்து அப்புறம் வைக்கோலை பூரா சுத்தமாக ஒரு வைக்கோல் இல்லாமல் எடுத்துவிட்டு, இல்லைன்னா வைக்கோலோட சிக்கிரும்ல நாற்று, வைக்கோலெல்லாம் சுத்தமாக எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த வைக்கோலை அப்புறப்படுத்திட்டு அதுக்கப்புறம் கேக்கை தயாரித்து அதுக்கப்புறம் இடையில இந்த காற்று குமிழி இல்லாமல் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் மிஷின்கிட்ட கொடுத்து மிஷினுக்கு டீசல் பெட்ரோல்லாம் போட்டு டிரைவரை வச்சு மிஷினில் அந்த இந்த இந்த என்ன சொல்லுவோம் அந்த அந்த நாற்றை அழுத்தி ஊணுது இல்லை, அந்த அந்த கனெக்டிங் ராடு அது அது வந்து சரியாக இருக்கணும். அல்லாட்டினா மோட்டை மோட்டில் வச்சிரும், பள்ளத்தை பள்ளத்தில் வச்சிரும். சில இடத்துல நாற்றே படாமல் போயிடும், மிஷின் மேட்டில் போயிடும். அப்புறம் அங்கங்கே டிரைவர் கொஞ்சம் பிச்சு போட்டுருவாரு, ஆனால் அங்கெல்லாம் நட முடியல, மிஷின் மேலே போயிட்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் அதை ரெண்டு மூணு ஆளை வச்சு நடுவாங்க. அது மாதிரிலாம் நடவுல வேற மாதிரி விவசாயம்லாம் நிறைய நடக்குது. ஆனால் இவ்வளவும் தாண்டி என்ன செய்வாங்கன்னா, ஒரே நாளில் ஆறு ஏக்கர் நட்டுறோம், இது வந்து ஆளெல்லாம் கொண்டு வந்து ஆறு ஏக்கர் நடுறதுன்னா அவ்வளோ லேஸ் இல்லை. அவங்க டீ கேட்குறாங்க, இன்னும் ஆள் சாராயம் கேட்குறாங்க, ஒருத்த வெத்தலை பாக்கெல்லாம் போட்டுக்கிறாங்க, பத்து மணிக்கு வர்றாங்க, மூணு மணிக்கெல்லாம் போயிடணுங்கிறாங்க, அஞ்சு மணிக்கு போயிடணுங்கிறாங்க, அடிக்கடி கரையில் ஏறி குந்திக்கிறாங்க, பல காரணம் சொல்லுவாங்க.
இன்னும் பொம்பளை சில இடத்துல கான்ட்ராக்டெல்லாம் நடுறாங்க. இதில் என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆட்கள் வந்து நல்லா தான் வேலை செஞ்சாங்க. நம்ம தான் புடிவாதமாக ஆட்களை விவசாயத்தை விட்டு கரையேற்றணும், எந்திரங்களை கொண்டு வந்து. அதனால் அவங்கவுங்களும் உயிர் வாழணுமேங்கிறதுக்காக பல தளங்களுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. இதை விட நிறைய வருவாய் கிடைக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. இவங்க அந்த இலவசமாக கிடைச்சாங்க அங்கே ஆட்கள். ஆட்களுக்கெல்லாம் இந்த நடவு இயந்திரத்துக்கு ஒன்றரை ஆறு லட்சம் நாலு லட்சம் கொடுத்து வாங்குற மாதிரிலாம் வாங்கலை. சும்மா வருவாங்க வேலைக்கு, கூலி மட்டும்தான் கொடுப்போம். அந்த எட்டு மணி நேரத்தில் மிஞ்சி போனால் ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு ஆளுங்க நடவாள், பதினஞ்சு ஆள் நடவாள். இன்னைக்கு சம்பளம் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா. இங்கே கான்ட்ராக்ட் அடிப்படையில் விட்டிங்கன்னா கூட பதினஞ்சு ஆள் நட்டுருவாங்க, அல்லது மூவாறு பதினெட்டு ஆள், இவ்வளவுதான். பதினெட்டு ஆளுக்கு ஆகிற செலவு முந்நூறுரூவாயே வச்சுக்குவாங்களா. இன்னும் முந்நூறுரூவாய்க்கு வரல, இரநூத்தம்பது ரூபாயில தான் இருக்குதுங்க. பதினாறு கால் நாலு நாலாயிரம் ரூபா, இவ்வளோதான் நடவாள். நாற்றை மட்டும் நம்ம பறித்து கொடுத்துடணும். இதில் கேக்கை தூக்கி மிஷினில் வைக்கணும். ஒரு ஏக்கருக்கு இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயோ மூவாயிரரூவா சொல்கிறாங்க இப்போ நடவு. இது எதிர்காலத்தில் பெட்ரோல் விலையேறினா டீசல் விலையேறினா அதிகரிச்சுட்டு போகும். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல எந்திரங்களுக்கு நம்ம அடிபணிஞ்சு போகிறோம். லட்சம் லட்சமாக கொடுத்து எந்திரங்களை வாங்க தயாராக இருக்கும். பழுதாச்சுன்னா அதுக்கு ரிப்பேருக்கு அலையிறோம், ஸ்பேர் பார்ட்டுக்கு அலையிறோம், டீசல் கடைக்கெல்லாம் அலையிறோம். அது ரிப்பேராக போச்சுன்னா அப்படியே போட்டுட்டு ஓடி போயிடுது. மனுஷனுக்கு மனிதாபிமான அடிப்படையில் அவன் வீட்டு நாற்று பாழா போகுதுன்னு யாராச்சும் ரெண்டு பேரும் ஓடியாந்து நட்டுருவான். முடியலன்னா கூட கொஞ்சம் வயிற்று வலி நெஞ்சு வலின்னா கூட கொஞ்சம் தலைவலியாக இருந்தால் கூட பொறுத்துக்கிட்டு, பசியும் தாகமும் இருந்தால் கூட பொறுத்துக்கிட்டு எப்படியாவது நடுவை நட்டு போகணும். வீணாக போய்டும். நான் வய ஒரு மூலையில் கிடக்குன்னு எந்திரத்துக்கு இறக்கம் இருக்குமா? அதுக்கு அறிவு தெரியுமா? அவன் வயக்காரன் பாதிக்கிறான்னு நினச்சி பார்க்குமா? எந்திரங்கள் நிறைய நேரங்களில் மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கும், நிறைய செய்கிறங்கிற பேரில் இறங்கிரும். அதனால் அந்த மாதிரி இடத்துங்களில் எந்திரங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. நன்றிங்க. நிறைய சந்திப்போம். எந்திரங்களுக்கும் மனிதர்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது.